திருக்குறள் கண்ணோட்டம், அதிகாரம் 58. அரசியல் இயல் வந்து அரசியல் பொருட்பால். மொத்தம் 13 இயல். ஆமாவா?
9 7.
9 இயலா? 13 இயல் இருக்குது.
9 13 7.
கண்ணோட்டம். கண்ணோட்டம்னா என்னங்க? கருணை, இரக்கம். கருணை உள்ளம் அல்லது இரக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
எல்லாத்துக்கும்
இரக்க குணம், கருணை உள்ளம்.
பாவம் எல்லாத்தையும் பாவம்.
அடுத்தவன் கஷ்டப்படும் பொழுது அதை பார்த்து நம்ம என்ன பண்ணணும்? நம்மளும் மனசு இறங்கி போய் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணணும். அவனோட துன்பத்தை பகிர்ந்துக்கிறது. கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. உண்மையான் உண்டி உலகு. கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகிற மிக சிறந்த அழகு இருக்கும் காரணத்தால் தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கிறது. அவன் தான் அடுத்தவனை பார்த்து திடீர்னு கீழே விழுந்துட்டான், 4 பேர் போய் தூக்கி விடுறது, இதெல்லாம் என்னும் களி பெருங்காரிகை மிக சிறந்த அழகு. காரிகைனா உண்மையான் உண்டி உலகு, அது இருக்கிறதுனால தானே அவன் அந்த உலகமே இருக்குது அப்படின்றான். எல்லாம் அழிஞ்சு போயிருக்கும். முகம் பார்த்தல் என்னும் பேரழகு மனிதர்கள் இருப்பதால் தான் மக்கள் வாழ்க்கை தொடர்கின்றன. சரி, இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகின்ற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. உலகம் இருக்கிறதே கண்ணோட்டம். கண்ணோட்டம்னா என்ன அர்த்தம்? கருணை, இரக்க குணம். கண்ணோட்டத்துள்ள துலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகிறது. கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லைங்கிறார். கண்ணோட்டத்துள்ள துலகியல் அஃதிலார், அப்படி கண்ணோட்டம் இல்லாதவன் அவன் உண்மை நிலக்கு பொறை. உண்மையிலே நிலத்துக்கு என்னவா அவன் சும்மா பாரம்தான் அப்படிங்கிறார். கண்ணோட்டத்துள்ள துலகியல், கண்ணோட்டம் இருக்கிறவங்கனால தான் உலகம் நடக்குது. அப்படி கண்ணோட்டம் இல்லாதவன் யாரும் என்னவா அவன் சும்மா பாரம்தான் அந்த பூமிக்கு அப்படிங்கிறார். அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையானவர்கள். அதே தான் கண்ணோட்டம் இல்லைன்னா மனுஷனே இல்லை.
பண்ணன்னாம் பாடற் கியைபின் ரேட் கண்ணன்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண். பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? ஆமாம் தானே, இசை என்ன தான் போட்டாலும் பாடலோடு சேர்ந்து வரணும். எல்லாம் என்ன ஆயிரும், பாட்டு கச கசன்னு போயிடும். அது மாதிரி பண்ணனாம் பாடற் கியைபின் ரேற்ற, பாடற் கியைபின் ரேற்ற. பண்ணனா பாடல், பாடற் கியைபின் ரேற்ற. கண்ணனாங் கண்ணோட்டம் இல்லாத கண். அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் இருந்து என்ன பயன்? கருணை உள்ள இருக்கணும் அப்படிங்கிறார். கண்ணனாங் கண்ணோட்டம் இல்லாத கண், அது கண்ணே கிடையாது, இருந்து புரோஜனம் இல்லை. இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். இரக்க குணம் இல்லைன்னா அந்த கண் இருந்து புரோஜனமே இல்லை, இதான் அர்த்தம். பண்ணுன்னா என்னது? இசை. உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினார் கண்ணோட்டம் இல்லாத கண். அதே கதை தான் வருது. தக்க அளவிற்கு கண்ணோட்டம் இல்லாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல தோன்றுதல் அல்லாமல் வேறு என்ன பயன் செய்யும்? முகத்தில் இருக்குது, அவ்வளோதான், அதனால் எந்த பயனும் இல்லை. யாரோட கண்ணு? கருணை இல்லாதவனோட கண்ணு.
கண்ணோட்டம்
அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்க செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல தோன்றுவதை தவிர வேறு எந்த பயனும் இல்லை. முகத்தில் இருக்குது, அவ்வளோதான், அதனால் பயன் இல்லைன்றாங்க. உள போல இருக்கிற மாதிரி இருக்கும். முகத்தவன் செய்யும் அளவினார் கண்ணோட்டம் இல்லாத கண். உள போல முகத்தவன் செய்யும், முகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். சரியா? அளவினார், அதனால் எந்த பயனும் கிடையாது. யாருக்கு? கருணை உள்ளம் இல்லாதவனுடைய கண்ணு. சும்மா பேருக்கு இருக்குது, அழகுக்கு, அவ்வளோதான். கண்ணீர் கனிகலங் கண்ணோட்டம் அஃதின்றேற் புண்ணன் உணரப்படும். அதோட இன்னும் மேலே போய் அடிக்கிறாரு. கண்ணோட்டம் இல்லாதவன் கண் வந்துட்டு முகத்தில் இருக்குது, அது கண் இல்லை புண்ணுங்கிறாரு. ஒருவனுடைய கண்ணுக்கு அணிகலன் ஆவது கண்ணோட்டம் எனும் பண்பே. அணிகலன் அழகு சேர்ப்பது, அந்த பண்பு தான் அழகு சேர்க்குது. அது இல்லையானால் புல் என்று உணரப்படும். எது? கண். அப்போ கண்ணுக்கு அழகு எதை சொல்கிறான்? கண்ணோட்டம் சொல்கிறான், கருணை உள்ளம். அப்படி இல்லைன்னா அது புண்ணு அப்படிங்கிறார். கண்ணை புண்ணா 2-3 இடத்துல சொல்லியிருக்காருல. இதோட கருணை உள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண், இல்லையானால் அது கண்ணல்ல புண்ணு சும்மா.
ஆமாம்.
கண்ணீர் கனிகலன் கண்ணீர் அணிகலன் இது சேர்ந்து வரும்பொழுது இப்படி வருது. ஆக்சுவலாக ஆ வரணும். கண்ணீர் அணிகலன் கண்ணோட்டம். கண்ணுக்கு அழகு எது? கண்ணோட்டம்.
கண்ணோட்டம்.
அக்தின்றேர் அப்படி இல்லைனா அக்தின்றேர் புண்ணென்ன உணரப்படும், புண்ணென உணரப்படும்.
கண்ணன்
மண்ணோ டியைந்த மரத்தனையர் கண்ணோ
கண்ணோடு இல்லை. கண்ணோடு
டிடையடைந்த கண்ணோடாதவர், கண்ணோடாதவர். கண்ணோட்டத்திற்கு உரிய கண்ணோடு பொருந்தியிருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவர் மரத்தினை போன்றவர். மரம்ட்டார். அடுத்தது மாக்களாக்கிட்டார். மண்ணோ டிழைந்த மரத்தனையர், மரம், மரம் மாதிரி, மரத்தை போன்றவன். கண் இருந்தாலும் சரி, அவனுக்கு கண் இல்லை, கண்ணோட்டம் இல்லை அப்படின்னாக்கா அவன் வந்து மரம்தான் அப்படிங்கிறார். மரத்துக்கு என்ன கிடையாது?
எதுவுமே
உணர்ச்சி இருக்கும், கண் இல்லை, பார்க்க முடியாது. சரியா?
இறக்கம்.
ஒருவர் கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவற்றால் அவர் மரத்துக்கு ஒப்பானவரே, கண் இல்லை அவனுக்கு அப்படின்ட்டார். போனதில் புண்ணுங்கிறாரு கண்ணை, அவனுக்கு கண்ணே இல்லைன்ட்டார், போனான்ட்டார். யார்? கண்ணோட்டம் இல்லாதவர். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண்ணுடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லாதிருத்தலும் இல்லை. கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். சரியா? கண் இருக்குனாவே அவனுக்கு கண்ணோட்டம் இருந்தால் தான் அவனுக்கு கண், இல்லைனாக்கா கருணை இல்லாதவனுக்கு கண் இல்லாத மாதிரி தான் கருதப்படுன்றாங்க. கருணையற்றவனுக்கு கண்ணே இல்லை. இறக்க குணம் இருக்காடான்னு சொல்லுவாங்களே, ஈவு இறக்கம் இல்லை. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர். கண்ணோட்டம் இல்லைன்னா அவனுக்கு கண் இல்லைன்னு அர்த்தம். ஓப்பனாக சொல்லிட்டான். கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண் இருக்கிறவனுக்கு நான் கட்டாயம் வந்துட்டு என்ன இருக்கணும்? கண்ணோட்டம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்தி உலகு. உடைத்திவ்வுலகு, அது அப்படி வருது. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவருக்கு இவ்வுலகம் உரிமை உடையது. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல், தொழில் கெடாமல் இருக்கணும். அவன் தொழிலை கெட்டுக்கிட்டு அடுத்தவனுக்கு போய் இறக்கம் குணம் காட்டக்கூடாதுங்கிறார்.
கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கடமையும் தவறக்கூடாது, கருணையும் இருக்கணும். அவனுக்கு தான் முதன்மையானது இந்த உலகம். கருமன்னா கடமை. சிதையாமர் கண்ணோட வல்லார் உரிமை உடைத்திவ்வுலகு. ஓகேவா? கருமம் அப்படின்னா கடமை, அதுவும் சிதையக்கூடாது, கருணையும் இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் என்னது இந்த உலகம் உரிமை அப்படிங்கிறார். பொறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் பொறுத்து காக்கும் பண்பே சிறந்தது. சரியா? தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் அவனை நம்ம என்ன பண்ணணும்? அந்தளவுக்கு ரொம்ப கொடூரமானவனாக இருக்கான், அவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தே ஆகணும். ஆனால் அவன்கிட்ட கூட நம்ம என்ன பண்ணணும்? கருணை காட்டணும். இந்த போலீஸ்காரங்களாம் அடித்து கொண்டு போடுறாங்கல்ல, லாக்அப் டெத்து, அவன் எவ்வளோ குற்றவாளியாக இருக்கட்டும், அந்த மாதிரியே போட்டு அடிப்பானுங்க. அதான் சொல்கிறாங்க. தன்மை வருத்தும் இயல்புடையவரிடத்தில் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பு. பாவம் விட்டு போடா சொல்கிறாங்களே, ரொம்ப கொடூரமானவன் இருந்தாலும் அவன்கிட்ட எப்படி பண்ணணும்? நம்ம கருணை காட்டணும் அப்படிங்கிறாங்க. பொறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. பொறுத்தாற்றும், அவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும், அந்த மாதிரி பண்புடைய ரொம்ப மோசமான அவன்கிட்ட கூட என்ன பண்ணுமா? நம்ம கண்ணோட்டத்தோடு இருக்கணும், பொறுமை கருணை காட்டணும், அதான் சிறந்தது. அந்தளவுக்கு நமக்கு துன்பம் கொடுத்துருக்கான், அவனையும் விட்டு கொடுக்குறோம்ல. அது பெயர்கண்டு நஞ்சுண்டமைவர், பெயர்கண்டு நஞ்சுண்டமைவர் நயக்கத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர். பழகியவர் தமக்கு நஞ்சு இடக்கண்டும் அதை உண்டு அமைவர். அப்படியாப்பா, பெயர்கண்டு நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். நம்மக்கிட்ட பழகிட்டான், சரி, அவன் கொடுக்க மாட்டான் மோஸ்ட்லி, அப்படியே கொடுத்தாலும் என்ன பண்ணுவான்? அதை வாங்கி சாப்பிட்ருவான். பெயக்கண்டு நஞ்சுண்டமைவர். பழகினவன் யார்? எப்படிப்பட்டவன்? நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர், நல்ல நாகரிகத்தை கொண்டவன். அவனோட வந்துட்டு அவன் கூட பழகினவன் நஞ்சை கொடுத்தாலும் விஷத்தை கொடுத்தாலும், நஞ்சு தான் தமிழ் வார்த்தை, விஷம் தமிழ் வார்த்தை இல்லை, சரியா? நஞ்சை கொடுத்தாலும் அதை சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்படிப்பட்டவன் தான் யார்? நல்ல நாகரிகம் உடையவன் அப்படிங்கிறாங்க.
வேகமாக பார்க்கலாமா? கண்ணோட்டம் எனும் கலிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. இந்த உலகத்தில் சிறந்தது எதுவாமா? கருணை உள்ளம், இரக்க குணம் ரெண்டு இருக்கணும்.
கண்ணோட்டம்
அவங்களால தான் என்ன ஆகுதாம், இந்த உலகம் அழியாமல் இருக்கிறது. உண்மையான் உண்டி உலகு உன். அடுத்தது கண்ணோட்ட துள்ள துலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. உண்மை நிலக்கு பொறை. கண்ணோட்டம் இருக்கிறவன் தான் இந்த உலகம் என்ன ஆகிட்டு இருக்கு, இயங்கிட்டு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னாக்கா அவன் இந்த பூமிக்கு என்னது பாரம், சுமை அப்படிங்கிறாங்க. அஃதிலர் உண்மை நிலக்கு பொறை. நிலத்துக்கு என்னது அவன் உண்மையிலேயே நிலத்துக்கு சுமை தான், பொறைனா சுமை.
சுமைதான்.
கண்ணனாம் பாடர் கியம்பின் டேட் கண்ணனா கண்ணோட்டம் இல்லாதன் கண். கண்ணனாம் பாடர், பாடலுக்கு இசை வந்து பொருந்தி போகணும், சரியா? இல்லைன்னா இசை வேஸ்ட்டு. அது மாதிரி கண்ணோட்டம் இல்லாதவனுடைய கண்ணும் அப்படி தான் அப்படிங்கிறாங்க. கருணை இல்லாதவனுடைய கண்ணும் பாடலுக்கு பொருந்தாத இசை போன்றது, அதுதான் பொருள். பண்ணனாம் பாடர், பாடலுக்கு பண் இசை. உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினார் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல் முகத்தவன் செய்யும், அதாவது முகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அந்த கண்ணுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. யாரோட கண்ணு? கண்ணோட்டம் இல்லாதவங்களுடைய கண்ணு அப்படிங்கிறாங்க.
கண்ணோட்டம் இல்லாத
உளபோல முகத்தவன் இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதனால் எந்த பிரயோஜனம் இல்லை.
முகத்துல இருக்கும் அகத்தில் முகத்துல இருக்கும் அகத்தில்
முகத்தில் இருக்கும். ஆமாம். கண்ணீர் கனிகலன் கண்ணோட்டம். கண்ணுக்கு அணிகலன் எதுவும் ஆமாம், அழகு கண்ணோட்டம் தான், கருணை உள்ளந்தான். அஃதின்றேர் அந்த மாதிரி இல்லை அப்படின்னா புண்ணென்றுணரப்படும். அப்படி இல்லை, கண்ணோட்டம் இல்லாத கண் என்னவா புண்ணு அப்படிங்கிறார். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோ இயைந்து கண்ணோடாதவர்.
கண்ணோடு
ரைட். அதாவது கண்ணோட்டம் இல்லாதவன் இருக்கான் இல்லையா, அவன் எப்படிப்பட்டவன்? ஆமா, மரத்தை போன்றவன் அப்படிங்கிறார்.
மரத்தை
மரம்னா என்ன அர்த்தம்? கண் இல்லை. மரத்துக்கு கண் இருக்கா? இல்லை, கண் இல்லடான்ட்டார். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர், கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையில்.
கண்ணோட்டம் இல்லைன்னா அவனுக்கு கண் இல்லைன்னு அர்த்தம். கண்ணோட்டம் இருந்தால் தான் அது கண், அவனுக்கு கண் இருக்குது, அதான் அர்த்தம். கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் உரிமை
உடைத்து இவ்வுலகு.
உடைத்துப்புலகு. அதாவது கருமன் சிதையாமற் கடமையும் தவறாமல் கண்ணோட்டத்தோட கருணையோடு வாழ்கிறவனுக்கு தான் இந்த உலகம் அப்படிங்கிறாங்க. கரெக்டா? அடுத்தது ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஒருத்தார் ரொம்ப கொடூரமானவன் அவன், நமக்கு நிறைய துரோகம் செஞ்சுருக்கான், அவன்கிட்ட கூட எப்படி இருக்கணுமாமா? கருணையோடு இருக்கணும், அதுதான் சிறந்த பண்பு அப்படிங்கிறார். கரெக்டா?
ம்.
பெயக்கண்டு நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். எதையுமே மனப்பாடம் பண்ணக்கூடாது, பார்த்தீங்கன்னா அர்த்தம் புரிஞ்சால் சரி, அவ்வளோதான். 4 கொடுத்துட்டோம் பொருள். என்ன சொல்கிறாங்க? நல்ல நாகரிகம் உள்ளவன், அவங்க கூட நல்லா பழகினவன் விஷத்தை நஞ்சை கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு இருப்பான் அப்படிங்கிறார்.
லஞ்சம் கொடுத்தாங்க.
எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டை விரும்புகின்றவர், நாகரிகம் கொண்டவர். பழகியவர் தமக்கு நஞ்சு இடக்கண்டும் அதை உண்டு அமைவர். பழகியவர்.